அவள் பெயர் நிலா. இருட்டில் கூட ஒளி வீசும் அவளது கண்கள் அவளை பார்த்தவர்களை கவர்ந்துவிடும். ஆனா அவளுக்கு ஒரே ஒரு பிரச்சனை. அவள் முகத்தில் ஒரு சிறிய காயத்துக்கு காரணமாக எல்லோரும் அவளை எள்ளி பேசுவார்கள். ஒரு நாள் அவள் ஒரு கேலரிக்கு சென்றிருந்தாள். அங்கு புகைப்படக் கண்காட்சி நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு புகைப்படமும் அழகாக இருந்தது. ஆனா அவளுக்கு ஒரு நீல கலர்ல இருக்கும் ஓவியம் மட்டும் கவனத்தை ஈர்த்தது. அதில் ஒரு பெண்ணின் முகம் இருந்தது. ஆனால் அது மங்கலாக இருந்தது. அவள் அதை ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டிருக்க அவளுக்கு பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. அழகு என்பது கண்களால் காண்பது அல்ல, இதயத்தால் உணரும் ஒன்று. திரும்பி பார்த்தால் புகைப்படக் கலைஞன் ஆதி நின்றிருந்தான். அவள் அசந்து போய், நீங்கள் யார் என்று கேட்டாள். ஆதி சிறிது சிரித்துக்கொண்டு சொன்னான், நீங்கள் தினமும் பார்க்கும் உங்கள் பிரதிபலிப்பை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள். ஆனால் எனக்கு அது அழகாக தெரிகிறது. அவன் அந்த மங்கலான முகம் உள்ள ஓவியம் எடுத்து அவளிடம் கொடுத்தான். அது நிலாவின் முகம்தான். நிலா அதிர்ச்சி அடைந்தாள். நீங்கள் என்னை ஏன் வரைந்தீர்கள் என்று நிலா கேட்டாள். ஏன்னா நீங்க தான் எனக்கு அழகின் உண்மையான அர்த்தம் என்று ஆதி கூறினார். அந்த நாளில் இருந்து நிலா ஒரு விஷயம் புரிந்து கொண்டாள். அழகு என்பது வெளியில் இல்ல, உள்ளேதான் இருக்கிறது. இதுதான் அழியாத அழகு.